ஒரு ஊரில் ஒரு நாட்டை ஆள்ற ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு விருப்பம் இருந்துச்சு வந்து நாட்டில் வந்து மரங்களெல்லாம் நட்டு நல்லா பசுமையாக இருக்கணும்னு நினைச்சார். அப்புறம் அவருக்கு ஒரு மாதிரியாக அவர் இருக்கிற இடம் சுற்றுச்சூழலில் வந்து மரங்கள் எல்லாம் நட்டு நட ஆரம்பித்தார். இதை பார்த்து அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன அரசன் மரங்களெல்லாம் நடுறான்னு போட்டு அவங்களும் வீட்டிலையெல்லாம் எல்லா இடங்கள்லையும் மரங்களையெல்லாம் நடத் தொடங்கினாங்க. குறிப்பிட்ட நாள் போக எல்லாம் பசுமையாகி ஒரு அழகாக காட்சி தந்தது. அப்புறம் அந்த ராஜா வந்து ஒருக்கா இந்த மரங்களெல்லாம் பார்ப்போம்ன்ட்டு அந்த அந்த பகுதிக்கு புறப்படுறார். அப்புறம் அந்த மரங்களை போய் பார்க்குற டைம் ஒரு ஒரு மரமாக அவர் வந்து விசாரித்தார். முதலாவது அந்த ஆலமரத்தடிக்கு போனார். ஆலமரத்துக்கு கேட்டார், என்ன மாதிரி சந்தோஷமாக இருக்கீங்களான்னு. ஆலமரம் சொல்லிச்சுது, நான் இந்த பெருசாக வளர்ந்து தான் இருக்கிறேன், பெரிய நிழலும் தாரன், எல்லாம் சரி, என் பழங்கள் எல்லாம் மிக சின்னனாக இருக்குது, அதை பார்க்க பார்க்க எனக்கு ஒரு மன வருத்தமாக இருக்குது. இப்படி அது புலம்பிச்சு. அதை பார்த்துட்டு அதை சொல்லிச்சு, எனக்குண்டா இங்கே இருக்கிறது சட்டிஸ் இல்லை, ஏதோ ஒரு புயலுண்டு வருமெண்டா அதில் நான் சரிந்து விழுந்தால் நல்லம் போல் இருக்குது அப்படி என்று சொல்லிச்சு. சரி என்று போட்டு ராஜாவும் இன்னொரு மரத்துக்கு போவோம்ன்ட்டு வேப்ப மரத்துக்கு போனார். வேப்ப மரம் சொல்லிச்சுது, நான் நிழல்தாரன், நல்ல மருத்துவ குணங்கள் எல்லாம் இருக்குதான், ஆனால் இந்த பழத்தை வந்து ஒரு ஒருவரும் சாப்பிட்றாங்க இல்லையே, எனக்கு அது ஒரு திருப்தி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. சரி என்றுட்டு ராஜா மற்ற ஒரு பனைமரத்துக்கு கிட்ட போனார். பனைமரம் சொல்லிச்சு, நானும் உயர்ந்து நல்லா வளர்ந்து தான் இருக்கிறேன், ஆனால் என் நிழலுக்கு ஒருத்தரும் வாரதும் இல்லை, எனக்கு இருக்கிறது அவ்வளவு பிடிக்கல இந்த மாதிரி சொல்லிச்சுது. சரி என்று போட்டு ராஜா வந்து ஒரு புளிய மரத்தடிக்கு போனார். புளிய மரம் சொல்லிச்சு, நான் நல்லா நிழலாகத்தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு கீழே ஒருத்தரும் வாராங்க இல்லை, இந்த சூடாக இருக்குது இந்த நிழல், அதில் யாருக்கும் நிற்க இயலாது, இந்த புளிய மரம் அடியில் வந்து எனக்கு தோல் தோலாக உறிஞ்சிருக்குது, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு மாதிரி அது புலம்பிச்சு. சரி என்று போட்டு ராஜா அவருக்கும் யோசனை. சரி என்று போட்டு ஒரு முருங்கை மரத்தடிக்கு போனார். முருங்கை மரம் சொல்லிச்சு, என்னில் இருக்கிற எல்லாத்தையும் மனுஷங்க சாப்பிட்றாங்க, தண்டு இல்லை எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க, ஆனால் ஒரு காற்றடிச்சானா டக்குண்டு முறிஞ்சு விழுந்துடுது, எனக்கும் ஒரு சட்டிஸ் இல்லை இந்த நிலத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ ராஜாவும் யோசிச்சார், என்னடா அது மரங்களால் நிறைய நட்டு மழையால் தான் அந்த மரங்களால் தான் மழையெல்லாம் பெய்யுது, நிறைய நன்மைகள் கிடைக்குதுன்ட்டு நம்ம அறிஞ்சிருக்கிறோம், அது மாதிரி தான் நடக்குது, ஆனால் மரம் ஒன்றுக்கும் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்குது அப்படி என்று யோசிச்சுட்டு என்னடா செய்கிறேன்ட்டு ஒரு மகிழ மரத்தடிக்கு போனார். மகிழ மரம்கிட்ட கேட்டார், என்ன மாதிரி உங்களோட வாழ்க்கையெல்லாம் போகணும். அது சொல்லிச்சுது, நீங்கள் விடத்தை எனக்கு ஒரு இடம் கொடுத்து என்னை விடத்தை நட்டதே பெரிய விஷயம், அது எனக்கு பதிலாக ஒரு முருங்கை மரமோ அல்லது வேறு ஒரு மரத்தை நட்டிருந்தால் அதுதான் நின்று இருக்கும். எனக்கு நல்ல திருப்தி இங்கே இருக்கிறது, எனக்கு பிடிச்சிருக்குது இந்த மாதிரி சொல்லிச்சுது. அப்போ ராஜாவுக்கு ஒரு வகையில் சந்தோஷம் வந்துருச்சு. அப்படி அந்த மரங்களை வச்சு அவர் ஒரு ஆய்வு ஒன்று செய்தார். அது மாதிரி தான் நம்மளை இந்த மனித வாழ்க்கை இருக்குது தானே, மனித வாழ்க்கை வந்து நம்மளுக்கு கிடைச்சதை வச்சு நம்ம திருப்திப்படக்கூடிய மாதிரி இருக்கணும். பேராசைப்படாமல் நினைக்கிறத வச்சு வாழக்கூடிய மாதிரி இருந்தால் தான் நம்ம ஒரு திருப்தியாக வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. இது நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த உதாரணமாக, முன்னுதாரணமாக இந்த கதை காணப்படுகின்றது.